தஞ்சமாம்பாளுக்கும் ராமானுஜருக்கும் இது மாதிரியான சில சில முரண்கள் அப்பொழுது நடந்து கொண்டே இருந்தன பெருமக்களே. இப்பொழுது மீண்டும் ஆள வந்தார் ஸ்ரீரங்கத்திற்கு இவரை வர வைப்பதற்காக அங்கே இருந்து பெரிய நம்பிகள் என்கின்ற அடியவரை வரவழைக்கிறார் காஞ்சிக்கு. அப்பொழுது வரும்பொழுது இங்கே வந்து கா பெரிய நம்பிகள் அழைக்கிறார் ராமானுஜரை, நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வரணும், ஆள வந்தார் உங்களை சீடராக ஏற்றுக்கொள்வதற்கு அழைத்து வர சொன்னார் என்று கேட்கின்றார். இரண்டு பேருமாக பயணம் செய்கிறார்கள் ஸ்ரீரங்கத்தை நோக்கி. காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வருகிறார்கள் ரெண்டு பேரும். பெருமக்களே, குரு சீடர் அந்த பந்தம் பற்றி நம்ம முதல்ல பேசணுமா? உட்கார வச்சு அக்ஷர அபியாசம் செஞ்சு நெல்லில் விரலை பிடிச்சி ஆனா எழுதி சொல்லி கொடுக்குற குருன்னு ஒன்று. இப்போ வாரியார் சாமி இருக்காங்க, அவங்கள நான் எப்போவோ என்னை ஒரு எப்போவோ சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போய் ஒரு தடவை ஆசீர்வாதம் வாங்கினதா சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு நினைவு இல்லை, சரிங்களா? அவங்கள மாதிரியான பெரியவர்களுடைய வியாக்கியானங்களை எல்லாம் படித்து பேசுகிறோம் அப்படின்னா அது ஒரு விதமான குரு. நம்ம கண்ணுக்கு அவங்கள வந்து நினைவு இல்லை, நெருக்கமான அறிமுகமோ பழக்கமோ நமக்கு கிடையாது. இது தூரத்தில் இருக்கிற குரு. நேரடியாக வா பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் ஒரு பக்கம். ஆனால் ஆளவந்தாருக்கும் ராமானுஜருக்கும் இருக்கக்கூடிய அந்த குரு சீடர் பந்தம் எப்படி பாருங்க. ஆளவந்தாருக்கு ராமானுஜரை நன்றாக தெரிகிறது, ராமானுஜரை ஒரு தடவை பார்த்திருக்கிறார், இவன் நமக்கு சீடனாக வர வேண்டும் என்று அவர் விரும்பி இருக்கிறார். நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? பகவான் அவர் முடிவு பண்ணுவார் எங்க பிறக்கணும்னு, அவர் பிறப்ப நம்ம பிறப்பையும் அவர் தான் எந்த தாய் தகப்பனுக்கு பிறக்கணும்னு நம்ம முடிவு பண்ணுவார், பகவான் முடிவு பண்ணுவார். ஆனால் குரு சீடன் மட்டும் குரு முடிவு பண்ணுவார், இவன் நமக்கு ஏற்ற சீடன் என்பதை. எப்படி தெரியுங்களா? இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. வானத்திலே இருந்து மழை துளி கொட்டிட்டே இருக்குமா? எல்லா மழை துளியும் முத்தாக மாறாது. எப்ப தெரியுமா முத்தாக மாறும்? ஆனி மாதத்துல குறிப்பிட்ட நேரத்துல அந்த நட்சத்திரத்துல கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய சிப்பி மேலே வந்து தன்னுடைய அதரத்தை திறந்து வைக்கும். அந்த சிப்பிக்குள்ள ஒரு துளி மழை துளி விழுகுது இல்ல, அதை இருக்க மூடிக்கொண்டு சிப்பி மீண்டும் கடலுக்குள்ள போகும். அது அந்த ஒற்றை மழை துளிய உருவேற்றி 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 பன்னெடும் காலத்துக்கு பிறகு ஒளி மிகுந்த முத்தாக மாற்றும். பார்த்தீங்களா? அப்ப இந்த மழை துளியை முத்தாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்வது குருவாக இருக்கக்கூடிய சிப்பி, ஆளவந்தார் என்கின்ற சிப்பி ராமானுஜன் என்கின்ற அந்த மழைத்துளியை முத்தாக மாற்றுவதற்கு முடிவு செய்து விட்டார்.
உயிரோடு குரு உட்காந்து உபதேசம் பண்றதை பார்த்துருப்போம். நாம நேரா பார்க்காத, இப்ப நான் எனக்கு நான் உதாரணத்துக்கு சொல்றேன் இல்லையா, இப்ப சாமியை வாரியார் சாமியை படிச்சு பேசுறோம் அப்படின்னா அவங்க எங்கேயோ இருந்திருக்காங்க, நம்ம எங்கேயோ இருக்கோம். அவங்களுடைய பொன்மொழிகள், படைப்புகள், பேச்சுகளை கேட்டு நம்ம அதிலிருந்து கற்றுக்கிறோம்னா இது ஒரு விதமான குரு பந்தம், குரு சீடன் பந்தம். ஆனால் ஆளவந்தாருக்கும் ராமானுஜருக்குமான பந்தம் எப்படி? போய் ஸ்ரீரங்கத்தை சேருகிறார்கள் பெரிய நம்பிகளும் ராமானுஜரும். அங்கே ஆளவந்தார் பூரணம் அடைந்து விட்டார். ராமானுஜர் பார்க்க முடியல, அவரை பார்த்து பேச முடியல, குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியல, உபதேசம் பெற முடியவில்லை. இப்ப என்ன பண்றது? அவருடைய அந்த பூத உடல் அப்படியே இருக்கிறது. எல்லாரும் சுற்றி நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். ராமானுஜருடைய பார்வைக்கு மட்டும் அங்கே ஒரு வித்தியாசம் தெரிகிறது. என்ன என்றால் அவருடைய மூன்று விரல்கள் இப்படி மடங்கி இருப்பதை பார்க்கிறார். இப்படித்தான் இருக்குமா குருநாதருடைய அந்த விரல்கள் என்று மற்ற சீடர்களிடம் கேட்கிறார். இல்லை, இது வினோதமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் எல்லாரும். ஒரு நொடி ராமானுஜர் கண்ணை மூடி விழித்து மூன்று விதமான சபதங்களை குருநாதருடைய பூத உடலுக்கு முன்னால் எடுக்கிறார். மூன்று. என்ன கட்டளை அவருக்கு இடப்பட்டது? இந்த பூமியிலே வைஷ்ணவ சம்பிரதாயத்தை நான் நிறுவுவேன் என்று பொருள் தரக்கூடிய வடமொழி ஸ்லோகத்தை சொல்லுகிறார். மடங்கி இருந்த மூன்று விரல்களிலே ஒரு விரல் நிமிர்கிறது. இரண்டாவது, இந்த உலகத்தில் பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீபாஷ்யம் எழுதக்கூடிய கடமையை எப்பாடுபட்டேனும் நிறைவேற்றுவேன். இரண்டாவது விரல் நிமிர்கிறது. பராசரர் போன்ற குருமார்களுடைய பெயரை நிலைநிறுத்தும் வண்ணமாக ஏதேனும் அவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமான கடமையை செய்வேன். மூன்றாவது ஸ்லோகம் சொல்லி முடிக்கிறார். மூன்றாவது விரலும் நிமிர்கிறது. பெருமக்களே, இதுவரைக்கும் குருநாதர் உபதேசம் செய்ய மாணவன் வாய்ப்பொத்தி கேட்ட நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. உலகத்தின் சரித்திரத்திலே முதன்முறையாக குருநாதர் வாய் திறந்து மொழி மொழியாமலேயே பேசாமலேயே அவர் ஓதாமலேயே உணர்ந்த ஒரு மாணவன் பாடத்தை சொல்ல சொல்ல, கடமையை உறுதியாக சபதமாக சொல்ல சொல்ல குருநாதர் அதை பூத உடலாக இருந்து ஆமோதித்த ஒரே ஒற்றை வரலாறு ராமானுஜாச்சாரியாருடைய சரிதம் மட்டும்தான். குரு மாணவர் அண்டர்ஸ்டாண்டிங்னா இப்படி இருக்கணுங்க. நம்மளுக்கும் தான் வாக்கிதுகளே. போர்டில் எழுதி போட்டு பார்த்து எழுதுறான்னாலும் தத்தி பார்த்து எழுதாது, அதுலேயும் தப்பா எழுதும். பத்து தடவை குட்டி குட்டி சொல்லி கொடுத்தாலும் ஓதாமல் உணர்ந்த பெரியவர்கள்னு சொல்லுவாங்க. இது அதுவும் இல்லை. அவருக்கு உணர்த்திய குருமகான் ஆள வந்தார். அவர் உணர்த்த வந்ததை உணர்ந்து கொண்ட கற்பூர பிள்ளை நம்முடைய ராமானுஜர். இப்படி ஒரு அதிசயம் இந்த மண்ணிலே ராமானுஜாச்சாரியாருடைய சரிதத்தில் நடந்தது. ஆள வந்தார் மூன்று விதமான இந்த உறுதிமொழியையும் கேட்ட பிறகு அவருடைய பூத உடல் அடக்கம் செய்கிற செய்யப்படுகிறது காவிரி ஆற்றங்கரையிலே. அதன் பிறகு மீண்டும் ரொம்ப துக்கத்தோடு காஞ்சிபுரத்துக்கு வந்து விடுகிறார் நம்முடைய ராமானுஜர். அவருடைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது. அப்படி போய்கொண்டிருக்கிற பொழுது அவருடைய தாயார் இறந்து விடுகிறார். ராமானுஜருடைய தாயார் இறந்து விடுகிறார். தஞ்சமாம்பாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வழி சொல்வதற்கு, வழிகாட்டுவதற்காக வீட்டில் இருந்த ஒரு பெரிய மனுஷியும் இப்போ இல்லை. உபநயனம் முடிச்ச உடனே அப்பா போயிட்டாரு, இப்போ அம்மா மறைஞ்சிட்டாங்க. இப்போ தஞ்சமாம்பாளும் ராமானுஜரும் தான், ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டில் இருக்கிறார்கள். அப்பா அந்த நேரத்தில் தஞ்சமாம்பாளுடைய அந்த குணத்திலே இன்னும் மாற்றங்கள் அதிகமாகின்றது. இதுக்கு நடுவில் அவருடைய அந்த சீடர்கள் கோஷ்டிகள் நிறைய பேர் சேருகிறார்களா. ராமானுஜருடைய பெருமை புகழ் நாடெங்கிலும் பரவிக்கொண்டே இருக்கிறது. அவர் பெரிய படித்தவர், பெரிய ஞானஸ்தர் என்கின்ற புகழ் ஒரு பக்கம் பரவிக்கொண்டே இருக்கிறது. அவரை பார்ப்பதற்கு நிறைய பேர் வருகிறார்கள். இன்னும் ஆனால் ராமானுஜருக்கு தன்னுடைய அந்த கல்வி அறிவை, ஞான தேடலை விருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு அதிகமாகிறது. இன்னும் குருநாதரை தேடுகிறார், இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அப்போ அந்த அந்த விருப்பத்தை திருக்கச்சி நம்பிகளிடம் சொல்லுகிறார். திருக்கச்சி நம்பிகள் கிட்ட எனக்கு மனசுகிட்ட ஏதோ ஒன்று போட்டு முரளுது. திருக்கச்சி நம்பிகளும் இவருக்கு குருபாவம் தான், குரு சிஷ்ய பாவம் தான். எனக்கு மனசுல என்னமோ ஒன்று போட்டு பிசையுது, எனக்கு இதுக்கு பதில் தெரியல, சங்கடமா இருக்கு என்று ராமானுஜர் சொல்லுகிறார். திருக்கச்சி நம்பிகள் சரி, வழக்கம் போல வரதன்கிட்டே கேட்டுருவோம். யாரு? அவருக்கு தான் ஃப்ரெண்ட் இருக்காரு வரதர் காஞ்சியில், நான் கேட்டுறேன் என்று அவர் மனசுக்குள்ள நினைத்து கொண்டு அன்று இரவு பெருமாள் கைங்கரியத்துக்கு போய் திருவால வட்டம் வீசி கொண்டு இருக்கிறார். பெருமாளுக்கு திருக்கச்சி நம்பிகள் விசிறி விசிறி கொண்டிருக்கிறார். திருக்கச்சி நம்பிகள் கிட்ட இன்னதுதான் என்னுடைய கேள்வின்னு ராமானுஜர் சொல்லலை. என்னடாப்பா உன் சந்தேகம்னு அவரும் கேட்கல. சரியா? பெருமாள் கிட்ட போய் ராமானுஜனுக்கு இப்படி இருக்குன்னு இவரும் வாயை திறந்து சொல்லலை. ஆனா பெருமாள் வழக்கம் போல திருக்கச்சி நம்பிகள்கிட்ட பேச வர்ற பொழுது ராமானுஜனுடைய மனக்குறையை தீர்ப்பதற்கான ஆறு சந்தேக ஆறு பதில்களை திருக்கச்சிக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
மறுநாள் காலையில திருக்கச்சி வந்து ராமானுஜனை பார்த்து சொல்லுகிறார், இங்க பார், உன் மனசுல இன்னென்ன கேள்விதானே இருக்கு. ஆமா சுவாமி, அதுக்கெல்லாம் பதில் நான் சொல்றேன். என்ன முதல் கேள்வி? எல்லாவற்றிற்கும் மூல காரணமான பரம்பொருள் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணரே. இதுதான் உன்னுடைய முதல் கேள்வி. சரி, ஜீவாத்மா பரமாத்மா இரண்டும் வேறுபாடு உடைய வெளிப்பாடு, வெளித்தோற்றம் உடையவை. அதுதான் விசிஷ்டாத்வைதம், அதனுடைய விளக்கம் ஆரம்பம். ரெண்டு. மூணாவது, மோட்சத்திற்கான வழி சரணாகதி. மோட்சம் பெற வேண்டுமா? இறைவன்ட்ட சரணாகதி பண்ணிடு. அடியவர்களுக்கு முக்தி அளிப்பதற்காகவே பரமாத்மா காத்து கொண்டு இருக்கிறார். தன்னுடைய நாமத்தை சொல்லும் அடியவர்களுக்கு பரமபதம் அருளுவேன் என்று சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறார். இது அஞ்சு. ஆறாவது, ராமானுஜருடைய குருநாதர் அவர் யார்கிட்ட போய் உபதேசம் கேட்க வேண்டும் என்கின்ற கேள்விதான் அவர் மனசுல முக்கியமாக இருக்கிறது. அது ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய மகாபூரணர் என்று சொல்லக்கூடிய பெரிய நம்பிகள். அவரிடம் சென்றால் உன்னுடைய அந்த குரு வா குரு பயிற்சி என்பது இன்னும் நிறைவேறும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஆறு கேள்வி முடிஞ்சிச்சா? இந்த ஆறு கேள்வியும் தான் ராமானுஜர் மனதிற்குள்ளே இருந்தது. இன்ன கேள்வின்னு அவர் கட்சியை திருக்கச்சி கிட்ட சொல்லலை, திருக்கச்சி போய் பெருமாள் கிட்ட கேட்கல. ஆனால் திருக்கச்சி செவிகளிலே பெருமாள் சொல்லி அதே சொற்களை வந்து திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜருக்கு விரித்து கூறிய உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். பெரிய நம்பிகள் என்கின்ற ஒரு குருவை ஆண்டவன் காப்பாட் கா நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறான் என்று. இதுல ஒரு பெரிய வினோதம் பாருங்க, புதுமை பாருங்களேன். மாதா பிதா